வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். ரெண்டு முக்கியமான தகவல்கள், மிக மிக முக்கியமான தகவல்கள். இந்த அமித்ஷாவுடைய ஃபேக் வீடியோ, அந்த கோட்டா, அதை பற்றி இப்போ வந்து டெல்லி போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து யூடியூப் மேலெல்லாம் நிறைய கேஸு, அதே மாதிரி வந்து ரேவந்த் ரெட்டி அவர் மேலேயும் கேஸு. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி அதை விட முக்கியமான விஷயம், பிரியங்கா காந்தி இந்த தேவகவுடா பேரனை பற்றி பேசிய வார்த்தைகள். பிரதமரோட தோளாக தோள் நின்று அந்த பிரச்சாரத்தெல்லாம் ஈடுபட்டார். இன்னைக்கு அவரை பற்றியான வீடியோக்களை கண்டு இதயம் நொறுங்கினேன் அப்படின்னு பிரியங்கா பேசினது மட்டுமல்லாமல் அவங்க அப்பாவை பற்றி அவங்க பேசினது, ஏற்கனவே தாலியை பற்றி அவங்க பேசினது பெரிய வைரல் ஆயிடுச்சு. இன்றைக்கி அவங்க அப்பாவை பற்றி, எங்கள் அப்பாவை துண்டு துண்டாக அந்த நொறுக்கி கொண்டு வந்தோம் வீட்டுக்கு அப்படின்னு அவர் கதறிய அந்த வீடியோ இன்றைக்கி இந்தி பெல்ட்டு ஃபுல்லாக நிறைய பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த சென்டிமெண்ட் நம்ம ஏற்கனவே சொன்னோம், கெஜ்ரிவாலுடைய மனைவி, அதே மாதிரி வந்து சோரன் அவங்களுடைய மனைவி கல்பனா, இப்படிலாம் இவங்கெல்லாம் இந்த சென்டிமெண்ட்டாக கதறது வந்து பெருமளவு மக்கள் எடுபடும். மோடி அவர்களின் கவர்மெண்ட்டில் ரெண்டு மினிஸ்டரை தூக்கி, முதலமைச்சரை தூக்கி உள்ளே போட்டாங்க. ஏற்கனவே நிறைய கேஸ் போட்டிருக்காங்க. பிரியங்கா காந்தி பேசிய வாசகங்கள் இன்றைக்கி எல்லாருடைய மனதையும் எப்படி சொல்கிறது, அது வந்து அந்த இம்பேக்ட் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் இந்த வீடியோவை பாருங்கள். ஏன் இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம்னா, தொடர்ந்து பிஜேபியில் வந்து இன்னும் தேவகவுடா பேரன் அவர்கள் சம்பந்தமாக என்ன நிலைப்பாடு அப்படின்னு இன்னும் தெரிவிக்க முடியல. ஒன்று, கர்நாடகாவில் பேசின பிரதமர் சொல்கிறாரு, நிஜாம்கள் நவாப்கள் பண்ண அட்டூழியத்தை காங்கிரஸ் சொல்லலைன்ட்டு. இப்போ அவங்கெல்லாம் நம்ம நாட்டை விட்டு போய் ரொம்ப நாள் ஆகுது, இப்போ ஏன் இதை பேசுகிறாரு? ஒருவேளை ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் என்ன பண்ணாங்கன்னு பேசுவாரா? எனக்கு புரியல. அப்போ இங்கிலாந்து கூட இவர் போகவே மாட்டாரா? என்னென்னா ஒரு ஃபூலிஷாக பேசுகிற மாதிரிலாம் பேசினா நம்ம என்ன இதுக்கெல்லாம் பதில் சொல்கிறது? இன்னும் குறிப்பாக ஃபேக் வீடியோ வெளியிட்டாங்க, காங்கிரஸுக்கு எச்சரிக்கை. ரைட், நம்ம என்ன சொல்கிறோம், ஃபேக் வீடியோ யார் வெளியிட்டாலும் தவறு தான். அப்படி ஒருவேளை அமித்ஷா அவர்களை பற்றியான ஃபேக் வீடியோ வந்திருந்தால் அது வெறும் குற்றம், காவல்துறை நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பிரதம அமைச்சர், உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர், அவர் மேலே ஒரு பிரச்சனை வருது. அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் தேவராஜ் கவுடா அவர் என்ன சொல்கிறாரு, 2900 கேசட் இந்த மாதிரி என்கிட்ட இருக்குது, இது சம்பந்தமாக நான் அப்போவே அங்கே இருக்கக்கூடிய எடியூரப்பா பையனுக்கு நான் கடிதம் எழுதியிருக்கேன், அசன் தொகுதியில் இவருக்கு சீட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லுங்கள், இந்த கட்சி கூடயே போக வேணாம்னு சொல்லுங்கள், காங்கிரஸ்காரங்க ஒரு வலிமையான ஆயுதத்தை வச்சுருக்காங்க, ஏதாவது இந்த வீடியோ தேர்தல் நேரத்தில் இது இறக்கி விட்டால் நம்மையும் அவுட் ஆயிடுவோம்னு சொன்னேன், இது கேட்கல. அப்படிங்கும்போது எடியூரப்பா பையன் யோகேந்திரா அவர் தலைமைக்கு அனுப்பலையா, இல்லை அனுப்பியும் தேர்ந்தெடுத்தாங்களா? இப்படி ரெண்டு விஷயங்கள் பேசப்படுது. இந்த விஷயங்களை இன்னைக்கு பிரியங்கா எடுக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்? தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். பிரியங்கா காந்தியோடைய இந்த வார்த்தைக்கு என்ன பதில்?
நீங்கள் தான் பிரச்சாரம் பண்ணீங்க அசன் தொகுதியில் அவரை பற்றி இந்த மாதிரி வீடியோ வருது, இதுக்கு நீங்கள் உங்கள் பதில் சொல்லுங்கள். ஃபேக் வீடியோலாம் ரைட், அதெல்லாம் சட்டம், இதுக்கு உங்கள் பதில் சொல்ல இருக்கா இல்லையா? நீங்கள் தானே பிரதம அமைச்சர். இன்னும் ஒருபடி மேலே போய் பிரதமர் மோடி சொல்கிறாரு, எச்சரிக்கிறேன். திடீர்னு அமித்ஷா சொல்கிறாரு, நான் வந்து பாகிஸ்தானில் போய் அங்கே இருக்கவங்களெல்லாம் பிடிப்போம், ஃபோன் பேசினாராம், பாகிஸ்தான்காரங்க யாரும் ஃபோன் எடுக்கலை, அந்த அளவுக்கு பயந்து போயிருக்காங்க. இதெல்லாம் ஏங்க, ஒரு இந்தியா நாடு இறையாண்மைக்கு பாதிப்பு ஏற்பட்டா எந்த நாடு கூட வேணால் நம்ம உள்ளே பூந்து அடிக்க வேண்டியது. இதில் என்ன, இப்போ யாராக இருந்தாலும் அப்படி தானே பண்ணுவோம். இந்திய இறையாண்மைன்னு வரும்போது அதில் வந்து சமரசம் கூடாது, அதில் வந்து யாருக்கும் மாற்று கருத்தே இல்லை. பிஜேபியோ ஒரு இப்போ சீனாக்காரன் நம்மகிட்ட உள்ள வரும்போது அடித்தா பிஜேபி அடிக்கலிங்க, எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அடிக்கணும். இதில் போய் பிஜேபி அடிச்சது காங்கிரஸ் அடிச்சு எப்படி சொந்தம் கொண்டாட முடியும்? ஒட்டுமொத்த தேசமும் இந்தியாவின் பின்னால் நிற்கிறோம். மறுபடியும் நம்ம தொடர்ந்து சொல்கிறோம், நம்மளுடைய பிரதமர் மோடி, அவர் 1000 பேசினாலும் விமர்சித்தாலும் அவர் நம்மளுடைய பிரதமர் மோடி. அப்படிப்பட்ட சூழ்நிலை அவர் பொய்யான விஷயம் சொல்லும்போது எப்படி அதை வந்து நம்ம வந்து அப்படியே கேட்டுட்டு இருக்க முடியும்? இன்னைக்கு இவ்வளோ சமூக ஊடகங்கள் வந்துருச்சு, அப்படியே அப்பட்டமாக நிறையா பொய் சொன்னார்னா தொடர்ந்து அவருடைய பேச்செல்லாம் பாருங்கள், மத சம்பந்தமாக பேசுகிறாரு, இல்லைன்னா முஸ்லீம்கள் இதையே பேசிகிட்டு இருந்தால் எவ்வளோ நாள் இதை வச்சு மெட்டீரியலை ஓட்டுவீங்க? இதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போன விஷயம். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா இப்போ வந்த புள்ளி விவரம் என்ன? மத்திய அரசு ஒரு புள்ளி விவரம் தந்திருக்குது. மத்திய அரசு தான் இவங்க கையில் இருக்கக்கூடியது. அது இந்தியாவில் நடுத்தர மக்கள் இருக்காங்கல்ல, ஏற்கனவே 50% இருந்த நடுத்தர மக்கள் இப்போ 20% ஆயிட்டாங்க. அவ்வளோ பேர் பணம் இழந்திருக்காங்க. ஏற்கனவே இந்த சாப்பாட்டுக்கு ஓரளவுக்கு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்க சாப்பாட்டுக்கு இல்லாமல் போயிட்டாங்க. நம்ம தகுந்த ஆய்வறிக்கை இல்லை, பிஜேபி கொடுத்த ஆய்வறிக்கையே. காங்கிரஸ் ஆட்சி இவ்வளோ வருஷத்தில் 40 ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸ் 50 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்குது. 10 ஆண்டுகளில் 150 லட்சம் கோடியாக மாற்றின பெருமை ஐயா மோடி அவர்களை தான் சார். அவ்வளோ பெரிய புத்திசாலி இவரும் அமித்ஷா அவர்களும் ராஜ்நாத் சிங், ஸ்மிருதி இரானி, நிறைய அறிவாளிகளாக இருக்காங்க. நம்ம இதை கேட்டோம்னா ஒன்றை வந்து இல்லை இல்லை நீங்கள் வந்து ஜி தான் அடுத்து வருவார், ஜி தான் வருவார், ஏற்கனவே நாடு குட்டிச்சவராக போயிட்டு இருக்குது, இதில் எல்லோரும் ரோட்டுக்கு வந்துட்டாங்க, இன்னும் தெருக்கு வர வேண்டியதான் பாக்கி. இப்போ பிரகாஷ்ராஜ் சொல்கிற மாதிரி பிச்சை எடுக்காத குறை தான். இவர் பாட்டுக்கு ஊருக்கு ஓடிடுவார், எங்கேயாவது ஓடிட்டா விருப்பம் எங்கே பிடிக்கிறது? ஒன்று வேணாம், உங்கள் கூட்டணி கட்சியில் இருக்க ஒருத்தர் வந்து ஜெர்மனி போயிட்டார். ஜெர்மனி போக அவருக்கு துணையாக இருந்தது யார்? இப்போ அவங்க அப்பா மேலே கேஸ் இருக்குது, அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தான் ஏகப்பட்ட வேலை பண்ணுவீங்களே, இடி இருக்குது, சிபிஐ ஏகப்பட்டது நீங்கள் வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நமக்கு தெரியல. உங்கள் மேலே ஏதாவது ஃபேக் வீடியோ போட்டால் உடனே அவ்வளோ பாயும் போது மற்றதுக்கும் நம்ம பாயணும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். இன்றைக்கி என்ன நடக்குது சூரட்டில்? இன்றைக்கி சாம்ராட் தொகுதி, ராஜஸ்தானில் சாம்ராட் தொகுதியில் இன்னைக்கு காங்கிரஸ் வேட்பாளர், இன்னைக்கு தான் நாமினேஷன் கடைசியாக வித்ரா பண்ணுறது கடைசி நாள். இப்போ காங்கிரஸ் சார்பாக நிற்கப்பட்ட வேட்பாளர் பிஜேபிக்கு போய் ஜாயின் பண்ணுறாரு. ஒரே சந்தேகம்தான், இப்போ நீங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் எதுக்கு அவரை நீங்கள் உங்கள் கட்சியில் சேர்க்குறீங்க? இதே மாதிரி தான் சூரத்தில் வந்து எல்லாரும் அவுட்டுப்பா, காங்கிரஸ் எல்லாம் வரல, ஜெயிச்சிட்டப்பா அப்படின்னு சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டாங்க. இப்போ ரெண்டாவது, இதை மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஏப்பா நீ ஒன்றுமே பண்ணல, நீ பண்ண விஷயம் என்ன, நாட்டை குட்டிச்சவராக்குனது அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ண, சஞ்சய் சிங்கை கைது பண்ணீங்க, மணிஷ் சிசோடியாவை கைது பண்ணீங்க, அப்புறம் ஹேமந்த் சோரனை கைது பண்ணி உள்ளே வச்சுருக்கீங்க, இப்போ செந்தில் பாலாஜியை கைது பண்ணீங்க, அப்புறம் ஏற்கனவே சஞ்சய் ரகாவத்தை கைது பண்ணீங்க, நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம், ஏகப்பட்ட பேரை நீங்கள் கைது பண்ணிட்டீங்க. இதன் மூலமாக நீங்கள் இவங்க குற்றவாளிகள் அப்படின்னு யாரையாவது ஒருத்தரை தீர்ப்பு சொல்லியிருக்கீங்களா? அப்போ இத்தனை புலனாய்வு அமைப்புகள் எதுக்கு இருக்குது? ஒன்று வேணாங்க, எல்லாரும் வெளிப்படையாக இங்கே வந்து 4 கோடி பிடிப்பட்டதுங்க, அது நயினார் நாகேந்திரன் பணம் அப்படிங்கிற மாதிரி அரசல் புரசலாக தெரிஞ்சு போச்சு. இன்னும் ஏன் இடி உள்ளே வரலைன்னா இடி இதெல்லாம் தலையிடாதான். என்னங்க 50 லட்ச ரூபாய்க்கு மேலே போனால் இடி தலையிடு நீங்கள் தானேங்க சொன்னீங்க, இப்போ என்னங்கன்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது நீங்கள் அப்படிங்கிறாங்க. என்னன்னு புரியல. இப்போ பிரியங்கா காந்தியோடைய பேச்சு லேட்டஸ்ட்டாக அவங்க பேசின பேச்சு, இந்த நாட்டுக்காக என் தந்தை, எங்கள் பாட்டி இறந்தாங்க, என் தந்தையை துண்டு துண்டாக வெட்டி அந்த இதை நான் வீட்டுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு அவங்க சொன்னது. இதையும் சில பேர் இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடாது அப்படின்னா இது எதுதான் எடுபடும்? மோடி சொல்கிற டைலாக்கா, நாங்கள் உள்ளே போய் அடிக்க போகிறோம், அப்படி பண்ண போகிறோம். நான் என்ன கேட்குறேன்னா, என்னது இந்திய இறையாண்மைக்கு அச்சுறுத்தலாக காரியங்களை காங்கிரஸ் சில சமயம் பண்ணுது. அப்புறம் இந்த இது தடை செய்யப்பட்ட இயக்கம் அவங்களோடலாம் தொடர்பில் இருக்குது, பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா தொடர்பில் இருக்குது. தொடர்ந்து இங்கே இருக்க ஆளுநர்லேருந்து அமித்ஷா வரைக்கும் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஏங்க உங்ககிட்ட தானேங்க கவர்மெண்ட் இருக்குது, நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியதானே, இது ஏன் இப்போ சொல்லிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? நான் என்ன கேட்குறேன், காங்கிரஸ் தான் விரட்டி விட்டு 10 வருஷமாக இல்லை, நீங்கள் தான் சொன்னீங்க காங்கிரஸ் முக்து பாரத்ன்ட்டீங்க. அப்புறம் ஏன் காங்கிரஸை பற்றியே பேசியிருந்தீங்க? ராகுல் காந்தி பற்றி பேசுறது தனி மனித அட்டாக் இவர் தான் பண்ணுறார், மோடி அவர்கள் தான் பண்ணுறார். நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நாகரீகமாக பேச வேண்டிய இடத்தில் தன்னுடைய சொந்த நாட்டில் இது நிறைய பேசிட்டாங்க, மறுபடியும் பேச நமக்கே கஷ்டமாகுது. சும்மா முஸ்லீம் முஸ்லீம்னு பேசிக்கிறது கஷ்டமாகவே இருக்குது. இவங்க ஏன் இப்படி பண்ணுறாரு, என்ன பண்ணுறாரு, ஏன் இப்படி? ஒருவேளை இந்த RSS ஜீன்லேயே அப்படி இருக்கா, என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. அவரே திருந்தணும், வேற என்ன பண்ணுறது? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய தகவல்லாம் பார்க்கும்போது ஒன்று நல்லா தெரியுது, பிஜேபிக்கு ஒரு பெரிய பதட்டம் வந்துருச்சு. ராஜஸ்தான் நீங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிக்கணுங்கிற ஒரு ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு எம்பியை நீங்கள் ரிசைன் பண்ணுறீங்கன்னா நல்லா ஒன்று தெரியுது, அவற்றெல்லாம் எல்லா வேலையும் பண்ணி கடைசி நேரத்தில் பண்ணி ரிசைன் பண்ணி எங்கிட்ட சேர்ந்துரு. எப்படி? அப்போ இதெல்லாம் ப்ரிப்பேர், ஏற்கனவே ப்ரிப்பேர் ஆனது. மக்கள் உங்களை எப்படிங்க பார்ப்பாங்க? இன்னொன்று, காங்கிரஸ் பண்ணது மிகப்பெரிய தப்பு. ஏங்க ஓடுற ஆளுக்கெல்லாம் சீட் கொடுக்கலாமா? தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், காங்கிரஸ் இந்த தேர்தலில் ஜெயிச்சதுன்னா மூணே மூணு காரணம் தான். ஒன்று ராகுல் காந்தி, ரெண்டாவது பிரியங்கா காந்தி, மூணாவது காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளுக்கு விட்டு கொடுத்த இடம். காங்கிரஸ்காரங்க வேலையே பார்க்க மாட்டாங்க நிறைய இடத்துல. இங்கே தமிழ்நாட்டிலே பார்த்துட்டோம், சும்மா தூங்க வேண்டியது. பிரியங்காவும் ராகுலும் ஓடி ஓடி உழைச்சா இவங்க தூங்கிட்டு இருக்க வேண்டியது. இதான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு அதாவது அதிகாரம் பெரிய அளவுக்கு பாயும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம், நீங்கள் ஆட்களை விலைக்கு வாங்கலாம், நிறைய பண்ணலாம், ஆனால் உங்களுக்கு இடி மேலே இடி விழுவுது. இந்த விஷயம்லாம் மக்கள் எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? நீங்கள் வந்து ரொம்ப புச்சாலித்தனமாக சூரத்தில் ஜெயிச்சிட்டோம், அங்கே ஜெயிச்சிட்டோம், இங்கே ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறீங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், நீங்கள் அதாவது என்னென்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ராஜ்யசபா தேர்தல் வந்து, ராஜ்யசபா தேர்தலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய ஆளெல்லாம் தூக்கி நீங்கள் ஜெயிக்கிறீங்க. இமாச்சல பிரதேசத்தில் ஜெயிச்சிங்க, உத்தரப்பிரதேசத்தில் ஜெயிச்சிங்க, மத்திய பிரதேசத்தில் ஜெயிச்சிங்க, ராஜஸ்தானில் ஜெயிச்சிங்க, உங்களால் டெல்லியில் கூட மாற வச்சிங்க. உங்களால் மாற்ற முடியாது, கர்நாடகா தான்.
அப்போ ஆளுகின்ற ஒரு கட்சி, அங்கே இருக்கக்கூடிய அரசாங்கம் நினைத்தால் எது வேணால் பண்ணலாம்னா இந்த டெமோக்ரஸியாக நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. நம்ம தொடர்ந்து சொல்லிருக்கோம், காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எல்லாமே ஓரளவுக்கு பிடிக்கும். அதில் முக்கியமாக பிடிச்சது என்ன, ஒருத்தர் ஒரு கட்சியிலேருந்து எம்பியோ எம்எல்ஏ ஆகிட்டா ஒரு கட்சி மாறினா பதவி போயிடும், முடிஞ்சது கதை. இல்லைன்னா எம்பியோ எம்எல்ஏ ஆக வேண்டியது நம்ம திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ ஓட்டு போடுவோம். அவர் ஜெயிச்ச உடனே பிஜேபிக்கு பணம் வாங்கிட்டு போனார்னா என்னங்க பண்ணுறது? நம்ம பிஜேபி ஏன் சொல்கிறோன்னா அவங்க தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுறது. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், யார் யார் இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இந்தியா முழுக்க பாருங்கள், இந்த மாதிரி வேலையெல்லாம் யார் பண்ணுறது? பிரதமருடைய பேச்சை நடுநிலையாக இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படிங்க பார்ப்பாங்க? நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க, 150க்கு கீழே இந்த தடவை பிஜேபி வருதா இல்லையா பாருங்க. நல்ல வேளை உஷாராதனால தான் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் பேசாமல் இருக்கார். பேசினா 10 ஓட்டு போய் இனிமேல் பேச ஆரம்பிச்சிருவார். அநேகமாக பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் ஒரு தவறை மறைக்கிறதுக்காக 10 தவறு சொல்கிறீங்க. இந்த ஃபேக் வீடியோங்கிறத ஏன் இப்போ மோடி அவர்கள் பண்ணுறார் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, அமித்ஷா அவர்கள் கோட்டாவை பற்றி பேசிய வீடியோ எந்த பக்கம், ஒரிஜினல் வீடியோ அந்த பக்கம் பாருங்க. அமித்ஷா பேசுறத காங்கிரஸ் தப்பாக யூஸ் பண்ணுது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது குரல் மாற்றி பேசுறது, அது நிறைய இடத்துல வந்துருச்சு. ரைட், நம்ம என்ன சொல்கிறது தவறு, உடனே நடவடிக்கை எடுங்க. தேவகவுடா பேரனது வீடியோ உண்மையா இல்லையா ஒன்று. ரெண்டாவது, அவரை பற்றி உங்கள் பிஜேபி தலைவர் கம்ப்ளைண்ட் பண்ணாதே, கோவிந்தராஜு கம்ப்ளைண்ட் பண்ணாரு, அதை ஏன் நீங்கள் பெருசாக கண்டுக்கலை? மூணு, இன்றைக்கி அவர் ஜெர்மன் போயிருக்காரு, அவர் எப்போ தான் திரும்பி வருவார், எப்போ தான் நீங்கள் அரெஸ்ட் பண்ணுற ஐடியா இருக்கீங்க? என்ன பயன்னா, ஏற்கனவே நீரவ் மோடி, அதுக்கப்புறம் நம்ம இவர் கிங்ஃபிஷர் விஜய் மல்லையா அவங்கெல்லாம் போயிட்டாங்க. இன்னும் நீங்கள் கூட்டு வரவே இல்லை. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், 1,50,000 கோடிக்கு அதிகமான கடன்களை நீங்கள் தள்ளுபடி பண்ணிட்டீங்க. ஏழைகள் வந்து லோன் வாங்கி அவங்க கட்டலைன்னா அவங்களுக்கு ஃபைன் போட்டு அவங்க வீட்டெல்லாம் ஜப்தி பண்ணுறீங்க. ஆனால் பணக்காரர்களுடைய வராக்கடன் இவ்வளோ இருக்குது, இதுக்கு ஒரு நாளாவது நீங்கள் பதில் சொல்லியிருக்கீங்களா? வெளிநாட்டிலேருந்து கருப்பு பணத்தை கொண்டு வரீங்களே, என்னாச்சு? நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கு. அதெல்லாம் விட்டுட்டு முஸ்லீமு நவாபு அப்படின்னு கதை விட்டுட்டு இருக்காரு. மக்கள் கண்டிப்பாக ஒரு பெரிய பாடத்தை, அதாவது பிஜேபி வாழ்க்கையிலேயே யோசிக்காத ஒரு பாடத்தை இந்த தேர்தலில் மக்கள் ஒரு பெரிய ஒரு விஷயத்தை பண்ணுவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், பிஜேபி எத்தனை சீட்டுக்கு போய், இவர் சொன்னார்ல எதிர்கட்சிக்கு 45 சீட்டுன்னு, இவங்க கதை அந்த மாதிரி ஆயிருமோன்னு பயமாகுது. ஆனால் உண்மையிலே நல்லது ஜனநாயகத்துக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.